ஒரு பொருள் கிடைக்கல அப்படின்னா அந்த பொருளை வந்து குறுக்கு வழியிலையாவது வந்து அது எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து நமக்குள்ளே வந்து ஒரு வெறியாக வந்து தூண்டி விடக்கூடிய ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இல்லாத ஒன்றா இருக்கிற மாதிரி கற்பனை செய்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு உணர்வையும் இந்த சித்தப்பிரமை வந்து நமக்கு ஏற்படுத்துதுன்னு சொல்லி சொல்லலாம். இது முழுக்க முழுக்க நம்ம வந்து போதைப் பொருளை அதிகமாக பயன்படுத்துறதுனால தொடர்ந்து நாளடைவில் இதுக்கு வந்து நமக்கு ஒரு பழக்கமாகவே மாறிடும்னு சொல்லி சொல்லலாம். அடுத்ததாக அக்ரெசிவ்னஸ். அக்ரெசிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வீண் வாக்குவாதங்கள், வீண் சண்டை, வம்பு சண்டைக்கு போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஒரு பழக்கத்தையும் இது வந்து ஏற்படுத்துது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹாலுசினேஷன். இந்த ஹாலுசினேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு மாய தோற்றம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எது இது எந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குதுன்னா, ஒரு இந்த drugs அப்படிங்கிற அந்த பொருளை நம்ம எடுத்துக்கும் போது அந்த drugs ஆனது நம்மளுடைய மனதை தன்வயப்படுத்தி ஒரு புலன் உணர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய அல்லது அல்லது அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு உணர்ச்சியாக வந்து இது வந்து செயல்படுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்ம வந்து அடிக்ட் ஆகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு விஷயம் வந்து செயல்படுதுன்னு சொல்லி சொல்லலாம்.